அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம தென்னிந்திய திருச்சபையில பிரச்சனை மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. இங்கு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி திருமணத்துல பர்னபாஸ் அவரை பற்றி முழு விவரமும் இன்றைக்கு அடித்தட்டு மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தாச்சு. பார்ப்பதற்கு பளபளவென்று அப்படியே சிரித்த முகமா இருக்கிறார். நானும் நல்லவர் போல நினைத்தோம், என்னை போல அநேகர் அப்படி நினைச்சாங்க. அவர் கடைசியில பாத்தீங்கன்னா துரோகத்தின் மறு உருவமே பர்னபாஸ் என்பதை நிரூபித்து விட்டார். அது மாத்திரமல்ல, அராஜக பேரொழியா இருக்கிறார். அது மாத்திரமல்ல, விதிமுறைகளை கை கொள்ளாமல் தனக்குத்தானே எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது இந்த யார் இந்த சுதர்சன்? சுதர்சன் இவர் யார், இவர் இப்படிப்பட்டவர் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இந்த சுதர்சனை தான் இவர் வந்து பினாமியா வைத்திருக்கிறார். யாருக்கு? பர்னபாஸுக்கு பினாமியா வைத்திருக்கிறார். இவரை வைத்து நிறைய தில்லுமுள்ளுகளை செய்து கொண்டிருக்கிறார். இதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த சுதர்சன் யாருன்னா, இவர் பிஏ முடிச்சிருக்கிறாரு. மற்றபடி ஒரு இது ஐநூறு ரூபா சர்டிபிகேட்ல ஏதோ டிப்ளமா சர்டிபிகேட்டுமே ஒரு ஐநூறு ரூபா சர்டிபிகேட் வாங்கி கிறிஸ்துதாஸ் பிஷப்பை அவர் கூட பழகி அவரை வைத்து எது குருவானவராக உள்ள வந்துட்டார். அப்புறம் அவரு பிஷப்பு காலத்துல என்ன பண்றாங்க, பாளையங்கோட்டை கத்தீட்ரல கொண்டு இவரை கொண்டு, இதான் தமிழ் திருநெல்வேலி திருமணத்துக்கு ஹெட் ஆஃப் the church வந்து பாளையங்கோட்டை தூய திருத்துவ பேராலயம், அதுல கொண்டு அவரை கொண்டு பேர ஆயரா போட்டாங்க. ஆனா இன்றைக்கு அவருக்கு கூட நன்றியறிதலாக இல்லை. யார் உருவாக்கி விட்டார்களோ அவருக்கு கூட துரோகம் செய்திருக்கிறார். அப்போ இந்த இந்த சுதர்சன் யார் என்று சொன்னா, இவருடைய மனைவி கூட பிறந்தவங்க மொத்தம் நான்கு பேர். இவங்க அப்பா யாரு, இவங்க மாமனார் பேர் வந்து ஆஹ், அவருடைய மாமனார் வந்து கேடிசி நகர்ல அவர் இருந்திருக்கிறாரு. அவருக்கு அவருடைய சொத்துக்களை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த இவருடைய மனைவி இவோட இவர் சேர்ந்து அவர் கோமா ஸ்டேஜில் இருக்கும்பொழுது உயில் பத்திரம் போட்டு திருச்செந்தூர் ரகுமத் நகர்ல சர்ச்சுக்கு பக்கத்துல நாலு நாலு ரெண்டு பிளாட், நாலு சென்ட் நாலு சென்ட் ரெண்டு பிளாட், இன்னைக்கு மதிப்பு ஒரு கோடி ரூபாயா. இதை என்ன பண்ணிட்டாங்க, உயில் எழுதி அவர் இறந்த பிறகு என்ன பண்ணிட்டாங்க, பத்திரம் போட்டு வித்துட்டார். அது மாத்திரமல்ல, கிருஷ்ணாபுரத்துல அவங்க அம்மாவுக்கு ஒரு நாலு சென்ட், அதாவது மாமியாருக்கு நாலு சென்ட், அந்த சென்ட்டையும் இவர் ஆட்டையை போட்டு வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் இறந்து, அவர் யார் அந்த மா மாமனார் வீட்டு ஆறு சென்ட் இடமா, அதுல வீடும் இருக்கு, பழைய வீடு மாமனார் வீடு, அதையும் இவங்க யாரு உடன்பிறப்புகளுக்கு கொடுக்காம அதையும் பிளாக் பண்ணி வைத்திருக்காரு. நல்லா பாருங்க, இவர் என்ன ஊழியம் செய்யறாரு, என்ன இது பண்றாரு. அப்ப இவர் யாரு, இவர் பர்னபாஸ் யாரு, ரெண்டு திருடங்க தானே. எங்க சொந்த குடும்பத்துல ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், இவர் மனைவியோட சேர்ந்தவங்க, ரெண்டு ஆம்பளைகள். அப்போ ரெண்டு இவங்களுடைய கண்ணீர் வர சா விடுமா சும்மா யோசிச்சு பாருங்க. இந்த நான்கு பேர் இருக்கும் பொழுது இவர் என்ன செய்திருக்கிறார், ஆண் வாரிசுகளுக்கு அப்பா அம்மா சொத்து எதுவும் போக விடாம ஆக்கியிருக்கிறார்.
இது மாத்திரமல்ல, அவர் இறந்து நான்காவது நாள்ல அந்த அவருடைய பென்ஷன்லாம் வந்து இருக்கும் பாருங்க அக்கௌண்ட்ஸ்ல, அது அவ்வளதையும் பேங்க்ல இருந்து எடுத்துக்கிட்டாராம். இது போக நம்ம பாளையங்கோட்டை கத்தீட்ரல எக்ஸ் எக்ஸ்பென்ஷன் பண்ணாங்க, செகண்ட் எக்ஸ்பென்ஷன். இந்த நேரத்துல நிறைய அவர் உள்குத்து பண்ணி நிறைய இல்லீகலா சம்பாதித்து இவர் வந்து வீடு கட்டியிருக்கிறாரு. எந்த இடத்துல? விஜயா கார்ட விஜயா விஜயா கார்டன் அதுகிட்ட நோபல் நகர் அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய வீடு. அதுவும் ஒரு கோடி ரூபா மதிப்பு, அஞ்சு சென்ட் வீடம் ஒரு கோடி ரூபா மதிப்பு என்று சொல்றாங்க. அது மாத்திரமில்ல, சென்னையில ஒரு வீடு வாங்கியிருக்கிறாராம். அப்போ ஒரு ஐயரா இருந்துகிட்டு ஒரு ரெவரண்டு, அவங்களுக்கு என்ன சம்பளம், இதை வைத்து எப்படி சம்பாதிக்க முடியும்? நீங்க கேள்விக்குறீங்க. நமக்கு ஏற்கனவே சுவாமிதாஸ் தான் இப்படி கொள்ளையடிச்சாருன்னு சொல்லி பேசியிருந்தோம். மூணு பிள்ளைகளுக்கு நூறு பவுனுக்கு மேல நகையை போட்டு கட்டி கொடுத்தாரு, கொள்ளையில கொள்ளை மகா கொள்ளைன்னு. ஆனா அதாவது ஊமை ஊரை கெடுக்கும், வீட்டை கெடுக்கும், பெரிச்சாலி வீட்டை கெடுக்கும், ஊமை ஊரை கெடுக்குமா? ஊமை போல இருக்காரு. பார்ப்பதற்கு இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படிங்கிற இருக்காரு. நான் உண்மையாவே ரொம்ப நல்லவர் நினைச்சேன். நான் என்ன நினைச்சேன்னா, இவரை டம்மியா வச்சுக்கிட்டு பர்னபாஸ் கொள்ளை அடிக்காருன்னு பார்த்தா பர்னபாஸுக்கு மேல இவர் இருக்காரு. பாருங்க எப்படி பாருங்க, இவருடைய குடும்பத்துல யார்கிட்டையும் பேச மாட்டாராம். எதுக்குங்க பைபிள் வாசிக்கீங்க, எதுக்கு ஜெபம் பண்றீங்க, எதுக்கு பிரசங்கம் பண்றீங்க? எங்க குடும்பத்துல ஒருவர் கூட கூட பேசலையாம், யாருகிட்டையும் பேசவே மாட்டாராம். அப்ப பால் ஜோஷ்வா, இவருடைய மாமனார் பேரு பால் ஜோஷ்வா, உயில் சொத்தெல்லாம் எழுதி அபகரித்து வித்துட்டாரு, பென்ஷனையும் தூக்கி எடுத்துட்டாரு. ஏன்னா இப்போ எப்படி இந்த எஸ்டிசி ஸ்கூலுக்குள்ள எப்படி வந்தாரு, மற்ற டோனாவூர் ஸ்கூலுக்குள்ள எப்படி ஒரு ஒரு மேனேஜரா இருந்துகிட்டு எப்படி கரஸ்பாண்டா வந்தாருங்கிறத குறித்து ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கு. விக்டர் செல்வராஜ் அவர் ரிட்டையர்டு ஹெச்எம், அவர் தான் கரஸ்பாண்டா எஸ்டிசி ஸ்கூல்ல இருந்தார். இவரு டோனாவூர் ஸ்கூல்ல உள்ளவங்களை தூக்கி இங்க டிரான்ஸ்பர் பண்ணுன்னு சொல்லி இவர் ரிலீவிங் ஆர்டர் கொடுங்கன்னு சொல்லி இவரை யார் விக்டர் செல்வராஜை தூக்கிட்டு விஜிலாவை, விஜிலா சத்யானந்த் பழைய எம்பி, இவங்க உள்ள போடுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. ஆனா அவரு அங்கிருந்து விக்டர் செல்வராஜ் நான் ரிலீவ் ஆக மாட்டேன்னு சொல்ல என்ன பண்றாங்க, இவரு யார் நம்ம சுதர்சன், யார் பர்னபாஸ் வந்து சுதர்சனை வைத்து டிஇஓ அழகுராஜன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து டுவெல்த் ஹையர் செகண்டரி டீச்சர், இப்ப இன்சார்ஜ் டிஇஓவா இருக்கிறார். இவரை சரி கட்டி இவருக்கு கையூட்டுகளை கொடுத்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு புதுசா இப்படி ஒரு, அதாவது எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்ல இப்படி ஒரு பேரு இல்லவே இல்லை. அந்த லீகலா நாங்க எல்லாம் தேடும் பொழுது என்ன போடுவாங்க, கரஸ்பாண்டன்ட் அசைனி, அசைனின்னு சொல்லி இப்படி ஒரு போஸ்ட் இல்லவே இல்லை. இதை புதிதாக கிரியேட் பண்ணி இந்த அழகுராஜ சரிக்கட்டி என்ன பண்ணிட்டாங்க, நான்கு ஸ்கூல்களுக்கு இவர் தான் கரஸ்பாண்டன்ட் அசைனி என்று சொல்லி. ஆனால் இதற்கு புகார் வந்து யாரு, விக்டர் செல்வராஜ் வந்து மனு எங்கெங்கெல்லாம் கொடுக்கணுமோ எல்லா இடத்துக்கும் புகார் கொடுத்திருக்கிறார். என் கையில அந்த புகார் பெட்டிஷன் வந்திருக்கு. தமிழ்நாடு முதல்வர் தனிப்பிரிவுக்கு இயக்குனர் டிபிஐ வளாகம் பள்ளி கல்வித்துறை இயக்குனர் அவர்கள் ஊழல் தடுப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்பு துறைக்கு அனுப்பியிருக்கு. தலைமை கண கணக்காளர் இயக்குனர் கணக்காளர் அலுவலகம் ஏஜி ஆடிட் காம்ப்ளெக்ஸ் சென்னை. இவ்வளவு பேருக்கு ஒரு ஏழு பக்கத்துக்கு பெட்டிஷன் போட்டிருக்காங்க. இது கோர்ட்டு கேஸ் ஆகி இந்த அழகு ராஜாவுக்கு வேலை போயிடும். இந்த அழகு ராஜா பற்றி இதுல எழுதியிருக்காங்க பாருங்க. டிஇஓ பொறுப்பு தனது அங்கீகாரத்தை தவறாக பயன்படுத்தி குற்றமுறு நடவடிக்கையில் கூட்டாக ஈடுபடும் சிவில் சர்வெண்ட் கோடை கோட் ஆஃப் கான்டக்டை மீறி செயல்படும் தவறு செய்துள்ள திரு அழகுராஜன் என்பவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்தும் டிஇஓ என்ற நிலையில் புகழ்ச்சிக்கு உட்பட்டு பரிசுகள் பெற்றும் சுயலாபம் அடைந்தும் கல்வித்துறைக்கு குந்தகம் விளைவித்து குற்றம் புரிந்துள்ள திருநெல்வேலி பொறுப்பு டிஇஓ திரு அழகுராஜன் என்பவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு பெட்டிஷன் அஞ்சாறு பக்கத்துக்கு இருக்கு. இதை நான் உங்களுக்கு பிடிஎஃப் நான் வாட்ஸ்அப்ல போட்டு விடுறேன். இப்படி பர்னபாசுடைய ஒரு முள்ள மாறித்தனம், கேப்பு மாறித்தனம், இவங்கெல்லாம் ஒரு அதாவது ஐயோ இவரும் ஒரு பேராயர்னு சொல்லி ஊர் மக்களை ஏமாத்தி கொள்ளையடிச்சு இது ஒரு பிழைப்பா பாருங்க. எஸ்டிசி ஸ்கூலுக்கு கரஸ்பாண்டன்ட் இருந்து அசைனி, ஜான்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு கரஸ்பாண்டன்ட் அசைனி, டோனாவூருக்கு correspondent assignee, Bishop Sargent mentally retarded school, இது இது போக எல்லா ஸ்கூலுக்கும் மேனேஜர். ஒருத்தர் மேனேஜராகவும் இருந்துகிட்டு நான்கு ஐந்து ஸ்கூலுக்கு கரஸ்பாண்டாவும் இருந்துகிட்டு எப்படி இது ஒரு சட்ட விதிமுறைகளுக்கு எதுவுமே ஒத்து போல. இப்ப இதுல யாரு பலிக்கடாகிறா? டிஇஓ இன்சார்ஜ் அழகு ராஜா தான் பலிக்கடாகிறார். ஏன்னா உப்பு தினவங்க தண்ணி குடிச்சு தான் ஆகணும். என்ன இது யாருக்காக இவ்வளவு துரோகங்கள் நடந்து கொண்டிருக்கு?